எதை எதையோ எழுதுவதற்கு காகிதங்களாயிருக்கிறோம். முதல் முறையாய் எங்களை பற்றி நீங்கள் பேசுவதை கேட்க காதுகளாயிருக்கிறோம். தொடர்ந்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று திசைகள் தோறும் தெரிக்க விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வஞ்சிக்கப்பட்ட தமிழர்களின் வரமாய் நிற்கின்ற அண்ணன் Seeman அவர்கள் உங்கள் மத்தியில் இப்பொழுது வளம் காப்போம் வளம் சேர்ப்போம் என்று பேச வருகிறார்.
மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். வனம் செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கு காடுகள் தேடி அலைந்த போது எல்லோரும் பயந்து தர மறுத்த போது, இது என் காடு அல்ல, உன் தம்பியின் காடு, உன் காடு, அங்கே போய் நீ நடத்து என்று உரிமையோடு அனுமதி தந்த எங்கள் ஐயா சைதை துரைசாமி அவர்களுக்கும், என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காடை பார்க்கிற போது மனிதநேய அறக்கட்டளை வைத்து பலாயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வைத்து இந்திய குடிமை பணிக்கு அனுப்பிய பெருமகன் நம்முடைய ஐயா சைதை துரைசாமி அவர்கள். இந்த காடுகளை பார்க்கிற போது அவர் மனிதநேயவாதி மட்டுமல்ல, ஒரு உயிர்மை நேயர் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இங்கே நிற்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு நெகிழ்வும் நினைவு பகிர்வும் வரும். அதுவே என்னுடைய ஆறுயிர் இளவல் வெற்றி துரைசாமி அவர்களுடைய நினைவு. இந்த காடுகளெல்லாம் அவனுடைய கனவு, அசைகிற இலைகளெல்லாம் அவன் சிரிப்பாக நான் பார்க்கிறேன், உணர்கிறேன். இங்கே வீசுகிற காற்றை அவனுடைய மூச்சு காற்றாகவே நான் உணர்ந்து சுவாசிக்கிறேன். என்னுடைய தம்பிக்கு இந்நேரத்தில் நன்றி செலுத்தி அவன் நினைவை போற்றுகிறேன். இங்கே இந்த மாநாட்டை சிறப்பிக்க பெருமைமிக்க இந்த மண்ணின் ஆளுமைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இயற்கையை பெரிதும் நேசிக்கிற, சூழியலை போற்றுகிற, மரங்களை பெற்ற பிள்ளைகள் போல பேணி வளர்க்கிற பெரியவர்களெல்லாம் இங்கே வந்து பங்கேற்று தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக தம்பி பிரசன்னா அவர்கள், தம்பி சுற்றுச்சூழல் அந்த பூ உலகின் நண்பர்களை சார்ந்த தம்பிகளுக்கெல்லாம் என்னுடைய அன்பும் நன்றியும். இது மரங்களுக்கான மாநாடு என்று சொல்வதையும் விட நாம் நமக்கு உயிர்காற்றை தருகிற நம் தாய்க்கு நன்றி செலுத்துகிற ஒரு மாநாடு என்றுதான் இதை பார்க்க வேண்டும்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை. அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம். மரங்களுக்கு என்ன மாநாடு, இவர்களுக்கு என்ன மறை கலண்டு விட்டதா என்று கேட்பார்கள். மறை கலண்டதால் அல்ல, மறையை கற்றதால் இந்த மாநாடு. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற எங்கள் மறை. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண் என்ற எங்கள் மறை. தந்த வள்ளுவ பெருமகனாரின் அந்த வழியில் நின்று வளர்கிற வாழ்கிற பிள்ளைகள் என்பதால் இந்த மாநாடு. நாட்டுக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்த முடியும். அற்ப ஓட்டுக்காக நிற்பவர்கள் இதை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். வாக்குக்காக நிற்பவர்கள் இதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். மக்களின் வாழ்க்கைக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்துவார்கள், நடத்த முடியும். இங்கே என்னுடைய தம்பி கவிபாஸ்கர் எழுதிய கவிதை நூலை நம்ம வெளியிட்டோம். நான் மரங்களுக்காக மாநாடு போடுகிறோம், நீ கொஞ்சம் கவிதை எழுதித்தா என்று கேட்டேன். அவன் எழுதி அந்த காலம் கடந்து விட்டதால் அது காட்சிப்படுத்த முடியவில்லை. அதை நூலை நாம் வெளியிட்டோம். எல்லோரும் வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும். அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறான், காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, அது தமிழன் வைத்த பெயர். காடும் காடு சார்ந்த இடமும் கொள்ளை, அது திராவிடம் தந்த துயர் என்று எழுதியிருக்கிறான்.
காடு நமக்கு மழை தரும், அது அறிவியல். காடு நமக்கு, மரம் நமக்கு உயிர் தரும், அது உயிரியல். மரம் நமக்கு மழை தரும், அது அறிவியல். மழை நமக்கு உயிர் தரும், அது உயிரியல். மழை நமக்கு பொருள் தரும், அது பொருளியல். எல்லாம் தந்த மரத்தை வெட்டி கொலை செய்கிறாயே, இது என்னடா அரசியல் என்று அதிலே என் தம்பி எழுதியிருக்கிறார். இங்கே மரம் போல நிற்கிறாயே என்று சக மனிதனை யாரும் திட்டாதீர்கள். ஏனால் எந்த மனிதனும் மரம் போல வாழ்வதில்லை. மரம், மனிதன் வேறு, மரம் வேறு என்று அந்த கவிதை நூலிலே என் தம்பி கவிபாஸ்கர் எழுதியிருக்கிறார். இன்னும் ஒரு நூல் வெளியிட்டோம், என்னுடைய தம்பி தபு சங்கர் அவர்களுடைய கவிதை நூல். அந்த கவிதையெல்லாம் என்னுடைய தம்பி அருள்ராஜன் அவர்கள் நெறியாள்கையில் எடுத்து சொல்லிக்கொண்டே வருகிறார். வாழ்நாள் முழுதும் மரத்தை வெட்டியவனுக்கும் சவப்பட்டி தந்தது மரம் என்று ஒரு கவிதை தம்பி எழுதியிருக்கிறார். இதிலே மரத்தின் அருமைகளை எடுத்துச் சொல்கிற அரிய கவிதை படைப்புகளை என் தம்பிகள் இருவரும் தந்திருக்கிறார்கள். வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு படிக்க கொடுக்க வேண்டும். மரத்தின் அருமை குறித்து அருமை பெருமக்கள், அன்பு தம்பிகள், நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய கவிஞர் பெருமக்கள் எல்லாம் நமக்கு எடுத்து சொன்னதை கவிதையாகவும் காணொலி ஆவணங்களாகவும் பார்த்தோம். இந்த பூமியை சமநிலைப்படுத்துவதில் மரத்தின் பங்கு மகத்தானது என்பதுதான் அறிஞர்கள் எல்லோருடைய கருத்து. இந்த இயற்கையின் படைப்பில் பெரிய வியப்பு, எல்லா உயிர்களும் மூச்சுக்காற்றை, உயிர்காற்றை, ஆக்சிஜனை சுவாசித்து விட்டு நச்சுக்காற்றை வெளியிடும். மனிதர்கள் உட்பட எல்லோரும், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாம்.
ஆனால் மரங்கள் தாவரங்கள், மரங்கள் தாவரங்கள் மட்டும்தான் நச்சுக்காற்றை சுவாசித்து விட்டு உயிர்காற்றை ஆக்சிஜனை வெளியிடும். நம் முன்னால் அடர்ந்து இருக்கிற இந்த மரம் கார்பன் டை ஆக்சைடை கரிய அமில வாயுவை சுவாசித்து விட்டு உயிர்காற்றான ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அதனால் நாம் உயிர் வாழ்கிறோம். நாம் உயிர்காற்றை சுவாசித்து விட்டு நச்சுக்காற்றை வெளியிடுகிறோம். இந்த இயற்கையின் இந்த முரண் விதி இல்லை என்றால் உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாது. அதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். அதனால் மரம் மரம் அல்ல, நம் உயிர் என்பதை நாம் உணர வேண்டும். நீங்கள் உயிர் என்றால் ஏதோ என்று கற்பனை செய்து கொண்டு, உயிர் என்றால் ஒன்றுமில்லை, அது காற்று. என்றைக்கு நீங்கள் சுவாசிக்கிற மூச்சை உள்ளிழுத்து வெளியிடுகிற திறனை இழக்கிறீர்களோ அன்றைக்கு மரணிக்கிறீர்கள், அவ்வளவுதான். மரணம் என்பது மூச்சு விட முடியாமை, மூச்சு விடுவதை நிறுத்திக் கொள்வது. அப்படி என்றால் நீங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்த காற்றை இன்னொருவர் சுவாசித்துக் கொண்டு செல்கிறார். அது பறையர் காற்று, படையாச்சி காற்று, நாடார் காற்று, தேவர் காற்று, கவுண்டர் காற்று, அந்த உடையார் காற்று, பிள்ளை காற்று, முதலியார் காற்று, ஒரு காற்றும் இல்லை, ஒரே காற்று, இவர் தந்த காற்று. அதனாலதான் கீழே உட்காந்துருக்கவங்களெல்லாம் பார்த்தது எப்படி நக்கெல்லாம் சிரிக்குது, பைத்தியக்கார பயல்களா, பைத்தியக்கார பயல்களா இருக்கு. அதனாலதான் மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். ஏன்? மரம் நம் அன்னை, மரம் நம் தாய், மரம் நம் தாய். மரத்தின் அருமையை தெரிந்த அறிஞர்கள் எவ்வளவு, நம்மோடே வாழ்ந்த பெருமக்கள். நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள், நாம் படித்தறிந்த வங்காரி மாத்தாய், அங்கே நம்முடைய அறிவியலின் அடையாளம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள், அம்மா அல்பாசா அவர்கள், மீரா அல்பாசா புதுச்சேரி அன்னை அவர்கள், நம் அருமை சகோதரன் ஜனங்களின் கலைஞன் என்ற இளம் கலைவாணர் விவேக் அவர்கள். ஐயா அப்துல் கலாம் அவர்களை சந்திக்கும் போது, நீங்கள் 1 கோடி மரம் நடுங்களே, நீங்கள் நடுங்களே விவேக், நீங்கள் நடும்போது மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், அவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று சொன்ன காரணத்திற்காக அன்றிலிருந்து மரம் நடுவதற்கு தொடங்கினார். 36 லட்சம் மரங்களை நட்டிருந்தார். 1 கோடி மரத்தை தொடுவதற்கு முன்பு அவர் உயிர்காற்று நிறுத்தப்பட்டு விட்டது. அதான் அங்கே இருக்கிறது. அவருக்கு அதனாலே தான் நன்றி செலுத்துகிறோம். அதுபோல இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருமக்கள் நம்முடைய ஐயா மரம் மாசிலாமணி அவர்கள், நம்முடைய சூழியல் பாசறையினுடைய தலைவராக நம்முடைய ஐயா முனுசாமி அவர்கள், இயற்கை வேளாண்மை குறித்தும் மரத்தின் அருமை குறித்தும் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அப்பா கல்லு நல்லசாமி அவர்கள், எத்தனை பெருமக்கள் இங்கே நன்றி செலுத்தப்பட்டது. நீங்க ஜாதவ் பயாங் அசாமிலே ஒரு தனி மனிதன் ஒரு காட்டை உருவாக்கியிருக்கான். தனி மனிதன். இதெல்லாம் உங்களால் நீங்க படிக்கணும். ஐயா நக்கீரன் அவர்கள் எழுதிய எறும்பு எறும்பு என்ற நூல், ஆறுகால் மனிதர்கள்ங்கிற நூல், சின்ன புத்தகம், 10 பக்கம் 15 பக்கம், தயவு செய்து படிக்கணும். எடுத்த உடனேயே ஜாதவ் பயாங்கை பற்றி தான் அவர் கட்டுரை எழுதியிருக்கிறார். இன்னும் நம்மோடு எண்ணற்ற பெருமக்கள் மரத்தை மரம் என்று கருதாது மானுடத்தின் உயிரென்று கருதி நேசித்து வளர்த்து கொண்டிருக்கிற மக்கள் எத்தனை பேர், தம்பி பியூஷ் மனிஷ் போன்ற எத்தனை பெருமக்கள் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே என் அன்பு இளவல் செம்மைவனம் செந்தமிழன் அவர்கள் ஒரு வறட்டு காட்டை காடாக மாற்றியிருக்கிறார். இந்த காடு, இந்த காட்டின் வரலாறு மொத்தம் 68 ஏக்கர். இது ஒரு வறண்ட காடு. அன்னைக்கு எங்க ஐயா சொல்றார், வாங்கும்போது 1500 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்கினாண்டா, வெறும் பொட்டல் காடு என்று 91 வாங்கினேன் என்கிறார். இப்போது எப்படிப்பட்ட வனமாக இருக்கிறது என்று பாருங்கள். மண்ணை நேசித்தவன் செய்கிற மகத்தான பணி. என் அன்பு தம்பி தங்கைகளே, ஆண்களும் தாயாக முடியுமா என்றால் முடியும், மண்ணில் ஒரு மரத்தை நட்டால் என்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட தேசத்தில் வாழ்கிறீர்கள் என்றதை எண்ணி பார்த்தால் உங்கள் முன்னால் நின்று பேசுகிறவர்களுடைய கருத்து மகத்தானதாகப்படும். காடுகளை எல்லாம் வெட்டி அழித்து விட்டு விரைந்து செல்ல ரோடுகளை போட்டவர் ஆட்சியாளர்கள். நிதிநிலை அறிக்கையிலே தூய காற்றிற்கு 4500 கோடியை ஒதுக்கினார். தூய காற்றுக்கென்று நிதிநிலை அறிக்கையிலே பட்ஜெட்ல தூய காற்றுக்கு 4500 கோடி. இதை கேட்கும் போது நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க? 4500 கோடி தூய காற்றுக்கு. எப்படி தூய காற்று எப்படி கொண்டு வருவீங்க? எங்கிருந்து வாங்கிட்டு வருவீங்க? எந்த நாட்டில இருந்து வாங்கிட்டு வருவீங்க சொல்லுங்க? பாதுகாப்புக்கென்று ரபேல் விமானம் பிரான்ஸ்ல வாங்கினீங்களா அப்படியா? இல்ல பெட்ரோல் டீசலை வேற நாட்டில் வாங்குறீங்களா அப்படியா? காற்றை எங்கிருந்து வாங்கி வருவீர்கள்? அதை எப்படி தன் நாட்டு குடிகளுக்கு விநியோகம் செய்வீர்கள்? எப்படி எப்படி?
சூரிய தந்தை கடல் தாய் இருவர் இணைவில் புணர்ச்சியில் நீராவியாகி மேலே போய் குளிர்ந்து மேகமாகி தூய குடிநீரை வீட்டு வாசலில் கொட்டுகிறது மழை. அதை தேக்கி சேமித்து வைக்காமல் அடுத்த நொடியில் கடலிலே கலக்க விட்டு, இயற்கையின் சுத்திகரிப்பை விட நீ பெரிய சுத்திகரிப்பு பண்ணிடுவியா? கடல்ல கலக்க விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக்கி தருகிறோம் என்று 50,000 கோடிக்கு பணம் ஒதுக்கிய ஆட்சியாளர்கள் கிட்டே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப 4500 கோடியில் எப்படி காற்றை வாங்கிட்டு வருவாங்க? இந்த எங்கிருந்து வாங்கிட்டு வருவாங்க? யாரும் காற்றை விற்கிறாங்களா? கடைசியா தண்ணியை வித்தான், இப்ப காற்றை விற்கிறேன்னு வந்துட்டான். காற்றை வாங்கிட்டு வந்து எப்படி கொடுப்ப? எல்லாரும் இந்த இடவார் கட்டுற போது இங்கே ஒரு குடுவையை போட்டு அதுலேருந்து மூக்கில் அப்படி மாட்டிக்கிட்டு அப்படியே எல்லாரும் போயிட்டு இருக்கணும். செல்போனோட போகிற மாதிரி அப்புறம் மூச்சு காற்றோட மூக்கில் மாட்டிக்கிட்டு போகிற காலம் வரும். இப்போ இந்த 4500 கோடியில் காற்று வாங்கி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க? இந்த காற்று விற்பனைக்கு வரும் என்று சொல்லும்போது நீங்கள் சிரித்தீர்கள். இன்று இந்திய நாட்டின் தலைநகராக இருக்கிற டெல்லியில தூய காற்றுக்கென்று வந்து ஒரு அறை இருக்கு. கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்து காசு கட்டி சுவாசிச்சுட்டு போகலாம். இன்னும் ஒரு சில காலங்களுக்குள் தமிழ்நாட்டுக்குள்ள வரும். காற்று மாசுபட்டு போனது. அது சொல்லும்போது கேட்க முடியுது. பருவநிலை மாறிடுச்சு, காலநிலை மாறிடுச்சு. அப்போ ஒரு கேள்வி எழணும்ல, பருவநிலை மாறியதா இல்லை நாம் மாற்றினோமா? காற்று மாசுபட்டு போனதா அல்லது நாம் அந்த காற்றை மாசுபடுத்தினோமா? அதுதான் இந்த கேள்வி எழுந்தால் நாம் மாற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும். இல்லைன்னா இது தெண்டை வேலை, இது வெட்டி வேலை அப்படின்னு.